அம்மா இருக்கிற வரையில் ஒரு வசந்த காலமா கழகம் இருந்தது காலமாக அம்மாவர்கள் இருந்தவரை கழகம் எந்த நிலையில் உச்சானி கும்பில் அம்மாவர்கள் நிலைநிறுத்தினார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதற்கு பின்னால் நடைபெற்ற அரசியல் சூது சூழ்ச்சி வஞ்சனை நம்பிக்கை துரோகம் இவைகளெல்லாம் யாரால் அரசியல் அரங்கேற்றப்பட்டது என்பதையும் அதற்கு பின்னாலே பதினோரு தேர்தல்களிலும் அது உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அத்துணை தேர்தலின் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடம்புடித்து அதை அதை ஏற்றுக்கொண்டவர்தான் பதில் சொல்ல வேண்டும் கட்சி நம்பிக்கை நீங்க அந்த தரப்ப சொல்றீங்க அவங்க உங்க தரப்ப சொல்றாங்க இல்ல இல்ல உங்களுக்கு வந்து நீங்க வந்து நடுநிலையாளர்கள் பத்திரிகை ஜனநாயகத்தின் ஒரு தூணாக விளங்கிக் கொண்டிருக்கிறது அந்த தூண் உங்களுக்கு மனச்சாட்சி பிரகாரம் யாரால் இந்த சூழ்நிலை நீங்கள் சொன்ன வசந்த காலமாக இருந்த மாண்பு அம்மாவுடைய காலத்தை இன்றைக்கு மாற்றி இருக்கின்றவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அவருடைய பெயர்களை எல்லாம் நான் வருங்காலத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கிறதைத்தான் பொதுமக்கள் என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அதைத்தான் நான் சொல்றேன் அவரவர்கள் இதயங்களில் இருக்கின்ற மனச்சாட்சி இல்லாமல் பேசுகின்றவர்கள் எதை வேணாலும் பேசிக்கொள்ளலாம் எங்கள் வாய் நல்ல வாய் அவர்கள் வாய் என்ன வாய் நீங்களே தீர்மானித்து தம்பி முதன் முதல் நான் வந்து அறிக்கை விட்டேன் இல்லைங்க புரட்சி பேரறிஞர் அண்ணா அவர்களும் தமிழகத்துடைய சட்டமன்றத்தில் தீர்மானமும் நிறைவேற்றினார் தமிழக மக்கள் விரும்புவது இருமொழிக் கொள்கைதான் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார் தமிழக மக்கள் விரும்புவது இருமொழிக் கொள்கைதான் என்று அம்மா அவர்களும் அந்த நிலையில் நிலையாக நின்று அவர்களும் இருமொழிக் கொள்கைதான் என்று பரிசாற்றினார்கள் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார்கள் நானும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தபொழுது சட்டமன்றத்தில் ஒரு நீண்ட விளக்கத்தை தந்து அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் எங்களுடைய நிலைப்பாடும் இருமொழிக்குள் இதான் என்று சொல்லிவிட்டேன் நீங்கள் புதுசாக ஒரு அர்த்தம் தெரிவித்து கருத்திலே கொண்டு விமர்சனம் செய்ய வேண்டாம் மத்திய அரசினுடைய நிதியை பெறுவதில் உங்க அப்பட்டு பணம் இவங்க கேட்கிறதும் மாநில நிதியாக இருந்தாலும் சரி மத்திய அரசு நிதியாக சரி அது மக்களுடைய வரிப்பணம் இல்லைங்க ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயை கீழ்மட்டத்தில் அடிப்படையில் ஏன்னா இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம் தொண்டர்களுடைய எண்ணங்களில் அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது நாங்க சொன்ன வேற வேற அர்த்தம் அசியமான தொண்டர்களுடைய விருப்பம் கட்சி இணைய வேண்டும் ஏனென்று சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மாவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு ஆற்றிய பணி தன்னுயிரை கொடுத்து இந்த இயக்கத்தை காப்பாற்றி இருக்கிறார்கள் பல நிலைகளில் மக்களால் பெரிதும் போற்றப்படுகின்ற இயக்கமாக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார்கள் அந்த நிலை மீண்டும் வர வேண்டும் தொண்டர்கள் நினைக்கிறார் தொண்டர்களை எண்ணம் ஈடேற வேண்டும் என்றுதான் நாங்களும் தர்மயுத்தத்தை கொண்டிருக்கிறோம் தொண்டர்கள் தலைமை தான் எல்லோருமே நாட்டு மன்னர்கள் தமிழகத்தை இங்கு சொல்லுங்களுக்கும் பிறந்தவுடனே தமிழ் மொழியில் தான் அம்மா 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 என்று சொல்லுகின்ற நிலை உங்களுக்கு நன்றாக தெரியும் அது உணர்வு உருவமாக நம்ம ரத்தத்தில் கலந்து இதில் நீங்க பல அரசியல் காரணங்களுக்கு பல்வேறு அரசியல் காரணங்கள் சொல்லுகின்ற சூழ்நிலை இருக்கு விரும்பல தாய்மொழி தமிழ் கேளுங்க தாய்மொழி தமிழ் ஆக எந்த நிலையிலும் விருப்பப்பட்டவர்கள் எந்த மொழியாக பேசிக்கொள்ளலாம் எழுதிக்கொள்ளலாம் படிக்கலாம் என்று ஏற்கனவே பேர அண்ணா அண்ணாமல் சொல்லியிருக்கார்கள் ஆகவே நம்முடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கின்றது